நாற்பத்தி நாலில் வந்து ஈவே ராமசாமி அவர்கள் ஈரோடு வீட்டில் இருக்கிறாப்புல. சேலத்தில் அந்த நீதி கட்சி வந்து திராவிடர் கழகமாக வந்து வெள்ளையடிச்சு ஒரு கழகம் ஆரம்பிக்கணும். இது எப்படிங்க திராவிடர் கழகமாக பேர் வைக்கலாம், தமிழர் கழகம்னு பேர் வைங்கன்னு சொல்லி அண்ணல் தங்கம் முதற்கொண்டு கியாப்பே முதற்கொண்டு எல்லாரும் போராடி இருக்காங்க, எல்லாரும் போராடி இருக்காங்க.
ஆமா.
அந்த மாநாட்டுக்கு காசு கொடுத்து அந்த மாநாட்டை வந்து திறம்பட நடத்தக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாரும் போராடி இருக்காங்க. அந்த நேரத்தில் ஈவே ராமசாமிக்கு பக்க பலமாக இருந்தது அண்ணாதுரை மட்டும்தான். அந்த மாநாட்டுக்கான தீர்மானம் வாசித்து அவரை வந்து பெரிய சாமி மாதிரி ஊர்வலம் கொண்டு வந்து அந்த மேடையில் நிறுத்தினது, சேலத்தில் நிறுத்தினது வந்து அண்ணாதுரை தான். நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க அண்ணாதுரை வந்து ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு. நான் சொல்கிறேனே, ஒரு ஒரு கட்சி தலைவர் நம்ம நம்ம அவருடைய கோட்பாடுகளை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். அவர் என்ன பண்ணால் என்ன உங்களுக்கு? அண்ணாதுரை என்ன பெரிய புரட்சியாளராங்க?
ம்.
பெரியாரோடைய கருத்துக்களை வந்து முரண்பட்டு வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சாரா? பெரியார் தன்னோட காசை அவர் கொடுக்கல, மணியம்மை கொடுத்துட்டாப்புல.
ம். ம்.
அவர் அவர் அண்ணாதுரை அவர்கள் வந்து என்ன சொல்லுவார், ஒரு வரி எழுதியிருக்காப்புல, எது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பெரியாருக்கும் மணியம்மைக்கும் நடந்த திருமணத்தை வந்து இது வந்து பொருந்தா திருமணம் மட்டுமல்ல, நடந்திருப்பது மகுடாபிஷேகம்.
ம். ம். அது ஒரு வார்த்தை ம அதிகாரத்தாங்க அதிகாரத்தங்க குடுத்துட்டாங்க.
மகுடாபிஷேகம் யாருக்கு ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்க. அதான் பிரச்சனை. ஏ நான் கல்யாணம் பண்ணா அது என்னோட தனிப்பட்ட உரிமை, சொத்தெல்லாம் நீ தான் அண்ணாதுரை நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னா திமுகன்ற கட்சி இருக்காது.
ம். வந்திருக்காது. என்ன என்ன இன் பண்ணி அ.
சொத்து பிரச்சனை தான். இப்ப நம்ம சொல்றோம்ல, திராவிடர் கழக அறக்கட்டளையினுடைய ஒரு லட்சம் கோடி சொத்தை எல்லாம் வந்து அரசுடைமையாக்குங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றோம்ல சொல்றோம்லண்ணே, அந்த மாதிரி அந்த மாதிரி வேணும்ல.
ம். அப்படி செய்ய முடியாது.
அது அது செய்ய முடியல. பிரச்ச அண்ணாதுரை அவர் பெரிய பெரும் புரட்சியாளருங்கிறத நான் ஒத்து அவர் நிறைய பேசினார். ஏன்னா எங்க தாத்தா, என்னோட அம்மா பெற்ற தாத்தா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ண்ணே.
ம்.
அண்ணா இறந்ததுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதுல அண்ணா இறந்ததுக்கு எங்கள் தாத்தா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஒரு லாரி பிடிச்சி நாற்பது பேரை வந்து அண்ணாதுரையோட கடைசி முகத்தை வந்து பார்த்துடணும், முகத்தை வந்து கடைசி ஒரு தடவை பார்த்துடணும்னு சொல்லி நாற்பது பேரை கூட்டிகிட்டு போயிருக்காரு.
ம்.
நான் அந்த பாரம்பரியத்தில் தான் வந்திருக்கேன்.
ம்.
அதனால வந்து எங்களுக்கு அண்ணாவை பற்றியோ அண்ணாவுடைய வீச்சு என்னன்னு பற்றியோ வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கள் குடும்பத்திலே ஆள் இருக்குது, எங்கள் தாத்தாவே இருக்கிறாப்புல.
ம்.
அதனால வந்து ஆனால் வரலாற்றின் பக்கத்துலேருந்து இருக்கும்போது நம்ம சேத்துல விழுந்துட்டோம், திராவிடம் என்ற சேத்துல தமிழர்கள் விழுந்துட்டோம்.
இல்ல. ம். ம்.
அவர் நல்லா பேசினாரு, சிறப்பாக பேசினாரு.
இல்ல அதான் பொதுவா பொதுவாவே பார்த்தீங்கன்னா, மற்ற சமூகங்களை காட்டிலும் அ நீங்க சொல்ற பறையர் பிரிவை சார்ந்தவர்கள் அவர்களுக்கான பாதுகாப்பாக அல்லது அடையாளமாக திராவிடத்தை தான் வந்து தூக்கி பிடிப்பாங்க.
ம் ஆமாம்,
நீங்க அதிலருந்து விலகி <laughs>
எங்களுக்கு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வந்துருச்சுனே. நாங்கள் எதை பாதுகாப்புன்னு நினை நினச்சாங்களோ நினை நினச்சோமோ அதுவே எங்களை வேட்டையாடுது.
ம்.
அதனால வந்து ஆமாம்.
அ. அப்கிரேட் ஆயி போச்சு. ம்.